ஏ லீ, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்னோட ஆளுங்க மேலே கை வச்சிருப்ப, கண்டிப்பாக நான் உன்னை கொல்ல விட மாட்டேன் நினச்சேன். என்னடா இன்னொரு பூமர் வில்லன் வரலேன்னு பார்த்தேன், நீ வந்துட்ட. என்ன தைரியம் இருந்தா என்னை ரொம்ப நக்கல் பண்ணுவேன், இதுக்காகவே என்ன கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ண வர லியோ அதுலேருந்து தப்பிச்சது மட்டும் இல்லாமல் கரெக்டாக அவன் குடிச்சிட்டு வச்ச அந்த பாட்டில் எடுத்து மண்டையில அடிக்கிறான். அதனால் அவனுக்கு ஒரு மண்டையிலேருந்து ரத்தம் ஊற்றிட்டு இருக்க அவனோட ஆட்களோ, பாஸ் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, எல்லாரும் தள்ளிப்போங்க நான் பார்த்துக்கிறேன், அவனோட பாவனை விடலான்னு பார்த்தேன், ஆனால் நீ என்னை அடிச்சிட்டல, நான் கண்டிப்பாக நான் கொல்ல விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனோட ஸ்வாட் எடுக்க போக, இப்போ மட்டும் நீ ஸ்வாடை எடுத்தேன்னு வச்சுக்கேன் நான் யோசிக்கவே மாட்டேன். நீ ஸ்வாடு எடுக்கிறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி உன்னையும் கொன்றுவேன், உன்னோட ஆட்களையும் கொன்றுவேன். ஆனால் எப்படி இவன் இவ்வளோ தைரியமாக பேசுகிறான், நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், ஆனால் இவன் ஒரே ஒருத்தன். அதே நேரத்தில் உன்னோட கண்ணிலேயோ சின்ன பயம் கூட இல்லை. ஏ சங்தே, ஏதாச்சும் பேசிட்டே இருப்பே, இவ கம்மன் இருக்க, நீ என்ன நினைக்கிற? உன்னோட ஆட்களையும் அதுக்கப்புறம் உன்னையும் தோக்கடிச்சது ஏதோ லக்குன்னு சொல்லி நினைக்கிறியா? இல்லை, உண்மையான திறமை. இதுக்கு மேலே நீ நம்பலனா உன்னோட குரூப்பில் இருக்க நல்ல ஒரு மாஸ்டர் தெரிஞ்ச ஒருத்தன்ட்ட போய் கேளு, நான் எப்படி தோக்கடிச்சேன்னு சொல்லிட்டு. அதுக்கும் மேலே நீ நம்பலனா, ஏய் ஃபைட் பண்ண யாராச்சும் ரெடியாக இருக்கீங்களா? நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முறைச்சிட்டே சொல்ல ஒருத்தனும் வாய் திறக்கல. இதுலேயே சங்தேக்கு புரிஞ்சிருச்சு என்னை தோக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. சரி ஓகே லீ, உனக்கு என்னதான் வேணும்? எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நக்கலா, சரி நீனே சொல்லு பார்க்கலாம், உனக்கு என்ன இந்த இடத்தோட ஓனர் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா அந்த விஷயத்துக்காக? பரவாயில்லையே, கற்பூரமாக புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இதை நான் யோசனையே பண்ண தெரியுமா, ஆனால் இதுவும் நல்லது தான், சரி அதே மாதிரி பண்ணிவிட்டு. ஆனால் லீ, அதுக்கு முன்னாடி நீ 3 பேரை அடிச்சு போட்டல, இந்த 3 பேரை நீ கொல்ல விருப்பப்படலனா நாங்கள் இந்த 3 பேரை காப்பாற்றிடலாமா? கண்டிப்பாக இவங்களை கொன்று எனக்கு என்ன பிரயோஜனம், அது இந்த குப்பைங்களை இங்கேருந்து அவங்களை கூப்பிட்டு போய் எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, புரியுதா? அதே நேரத்தில் நான் லீயும் தனியாக பேச போகிறோம், நீங்கள் யாருமே இங்கே இருக்க தேவையில்லை, கீழே போங்க. சரி வா லீ, நம்ம பக்கத்து ரூமில் போய் பேசலாம், ஏன்னா இந்த ரூம் ரொம்ப குப்பையாக இருக்குது. கண்டிப்பாக நான் அடிச்சடியில் உன் கண்ணுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நான் தப்பிச்சிட்டேன். நீ உண்மையாகவே லக்கி தான். சரி சொல்லு, நீ எப்படி இவ்வளோ பவர்ஃபுல்லான? நானா? நான் ஏற்கனவே பவர்ஃபுல் தான், ஆனால் என்னோட அப்பா தான் சொன்னார் இந்த மாதிரி தேவையில்லாத சண்டைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுறத கழுதையெல்லாம் இழுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்தேவோ மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். என்னையும் என்னோட ஆட்களையும் எல்லாத்துக்கும் மன்னிச்சிரு லீ அப்படின்னு சொல்லி கேட்க லியோ செம கடுப்பாயிடுறான். இப்படிதான் மன்னிப்பு கேட்பியா? ஏதோ நீ ஜாலியாக சொல்கிற மாதிரி இருக்கு, உண்மையாக மன்னிப்பு கேளு, இல்லைனா இந்த இடத்துல நீ உயிரை விட்டுருவ. அவனும் வேற வழி இல்லாமல் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்குறான், என்னை மன்னிச்சிரு லீன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் சாயினோ ரூமை திறந்துட்டு வர, ஆனால் இந்த மாதிரி நாக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறீங்க, நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், நீ உள்ள போ சாயின், நான் உள்ள போன்னு சொல்கிறேன்ல. அதே நேரத்தில் லியோ, ஹே எதுக்கு உன் தங்கச்சி உள்ள போக சொல்கிற, அவ வரட்டும், இங்கே நிமிஷம் வா, உன் அண்ணன் தான் இதுக்கு முன்னாடி எனக்கு தண்ணி ஊற்றி கொடுத்துட்டு இருந்தான், இப்போ நீ ஊற்றி கொடு. ஏ லீ, நான் என்ன பண்ணுறேன், அவளை விட்டுரு. லீ அது கேட்காம உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு, புரியுதா? நீ சொன்னல நான் ஒரு நாய் தான், நான் நாயவே இருந்துட்டு போகிறேன், எனக்கு கூட உண்மையான காதல் வரும், ஆனால் கண்டிப்பாக உன் மேலே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசை உடைக்கிற மாதிரி நிறைய வார்த்தைகள் பேச அவளும் அங்கேருந்து அழுதுகிட்டே போறா. உன்னால பாரு, அவள் அழுதுகிட்டே போறா, எனக்கு கவலையே இல்லை. அது இல்லாமல் உன் மூஞ்சங்கிட்ட இவ்வளோ க்ளோஸ் அப்பில் காமிக்காத, எனக்கு வெறுப்பாக வருது, அதுவும் உன் நல்ல கண்ணை பார்த்தா. எலி, கண்டிப்பாக எனக்கு ஒரு காலம் வரும், உன்னை அச்சு செய்யலை என் பேர் கண்டிப்பாக சங்தேவா இருக்காதடா, எவ்வளோ தெரியும்தா என் தங்கச்சி அழுவ வச்சிருப்ப, அதே நேரத்தில் நடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்க. என்ன திரும்பியும் உன்னோட மனசுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிட்டியா?
சரி ஓகே, நீ பேசினா பேசிட்டு போ. எப்போ தான் ஓனர் வருவான்? வரோன்னா மாட்டானா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இல்லை, இப்போ தான் நான் கேட்டேன். என்னோட ஓனர் வந்து பிளாக் ஹேட் யூனியன் கூட பேசிகிட்டு இருக்காரான். அதே நேரத்தில் அவருக்கு தேவைப்பட்ட சில விஷயத்த எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாக் ஹேட் யூனியனுக்கும் எங்களோட ஓனருக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. என்னது, இந்த பிளாக் ஹேட் யூனியனை பார்த்து நான் பயப்படுன்னு சொல்லி நினச்சியா? அதே நேரத்தில் உன்னோட ஓனர் இருக்கானே, அவனை ஏதாச்சும் நின்னோன்னா இந்த பிளாக் ஹேட் யூனியன் வந்து அவங்கள காப்பாற்றங்கன்னு சொல்லி நினைக்கிறியா? ஒரு மண்ணும் நடக்காது. ஏன்னா என்னோட பவரை பற்றி உனக்கு தெரியல.
அதே நேரத்தில் மூஞ்சில் ஒரு ரியாக்ஷன் வச்சுட்டு என்கிட்ட பேசும் போதே தெரியுது.
இந்த மாதிரி உன்னோட ஓனர் கூட நான் சுகமாக போயிடணும், அதானே? நடக்கவே நடக்காது.
உன்னால் நான் ஒன்று முடிவு பண்ணிட்டேன். எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த இந்த நாட்டில் உருவாக்கி ஆகணும். ஏன்னா அப்போ தான் எனக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஃபாலோவர்ஸ் கிரியேட் ஆவாங்க. அப்போ இந்த பிளாக் கேட் யூனியன் மட்டும் இல்லை, வேறு யாராலையும் என் கிட்ட கூட வர முடியாது.
என்ன பேசுறீங்க? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வார் பண்ண போறீங்களா? கண்டிப்பாக வேணா நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். நீ என்னோட டீமில் சேர்ந்துரு. நீ உண்மையாக பிளாக் ஹேட் யூனியன் தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி நினச்சா எனக்கு கவலையே இல்லை, நீ அவங்களோட டீமில் சேர்ந்துடலாம். ஆனால் உன்னோட நல்ல வாய்ப்பு இது, யோசிச்சு முடிவெடு. லீ வெளியே போக சங்தேவோ ஒரு மாதிரி பார்க்குறான். நீ என்ன நினைக்கிற? நான் எங்கேயாவது ஓட போகிறேன்னு நினைக்கிறியா? இல்லை, நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு தேவைப்படுற சில விஷயத்த எல்லாத்தையும் பண்ண போகிறேன். சரி ஓகே, நீங்கள் சாப்பிட்ட எல்லாத்துக்கும் நானே பே பண்ணிடுறேன். நல்லது. அப்படியே நான் வெளியே போக இவ்வளோ நேரம் எனக்கு அழைச்சிட்டு இருந்த எல்லாருமே கம்முன்னு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறான். அப்படி கீழே போக இதுக்கு முன்னாடி ஒரு காடை அடிச்சு போட்டான்ல, அவனும் ஹேய் எங்கடா அவன், அவன் மட்டும் வரட்டும்டா, அவன் மூஞ்சி நீ உடச்சிருவேன், தம்பி உன் சைடில் தான் இருக்கேன் வா, இதோ வரண்டா அப்படின்னு சொல்லி அடிக்க வர லியோ ஒரே ஒரு பஞ்ச், அதில் பறந்து போய் கீழே விழுறான். இவன் எந்திரிச்சக்கப்புறம் சொல்லுங்க இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். எல்லாரும் போனதுக்கப்புறம் இப்போதான் மூச்சே விடுறாங்க. எப்பா இவன் யாரா இவன், அதுவும் கொஞ்ச நாள்ல இவ்வளோ பவர்ஃபுல் ஆயிட்டான். அதே நேரத்தில் சங்தேவோ யோசனை பண்ணுறான். அவன் பேசுனதை வச்சு பார்த்தாலே அவனுக்கு பயமே இல்லை. அதே நேரத்தில் அவன் மேலே அவனுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஆனால் எப்படி அது கொஞ்ச நாள்ல இவ்வளோ விஷயங்கள் மாற வாய்ப்பே இல்லையே, சரி என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே லியோ நடந்து போயிட்டு இருக்கான். தோ நடந்து போயிட்டு ஒரு இடத்த பார்த்தோன்னே எனக்கு இந்த இடம் தான் இப்போ தேவை, ஏன்னா பிளாக் யூனியனை தோக்கடிக்கணும்னா அதுக்கு நிறைய வெப்பன்ஸ் வேணும். அந்த இடத்துக்குள்ளே போகவோ, ஹேய் தம்பி, அந்த ஓட்டை வச்சு நடத்திட்டு இருக்க தம்பி தானே, என்ன இங்கே வந்திருக்கா? ஏதாச்சும் உன்னோட கிச்சனுக்கு பொருட்கள் வாங்க வந்திருக்கியா, கத்திகள்னு? இல்லை, நான் ஷாவ் ஃபேமிலியை தோக்கடிக்கிறதுக்காக எனக்கு சில வெப்பன்ஸ்லாம் வேணும். வந்து ஷா ஃபேமிலி தோக்கடிக்க போறியா? எனக்கு புரியுது, அவங்க எல்லாருமே உன்னை அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சொல்லிட்டு உயிரை பதனையை வச்சு அவங்க கூட சண்டை போட போறியா? ஆனால் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, வாயை மூட்டு நான் கேட்குறத எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஸ்வாட், டேகர், அப்புறம் சில விதமான வெப்பன்ஸ் இவன் சொல்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா the game starts now.
இதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். இனிமேல் வர வர வீடியோலாம் பயங்கரமாக இருக்கும். அதே நேரத்தில் இனிமேல் இந்த மான்வா ஸ்டார்ட்டே ஆக போகுது. இதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. It's bye from Novel Tamilan.